சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு காஞ்சி முற்றுகை அத்தியாயம் முப்பத்தி ஒன்று மகிழ மரத்தடியில் விரைந்து சென்ற வெல் விரைந்து சென்ற வெள்ளத்தின் இறைச்சலை தவிர வேறு சத்தம் எதுவும் சற்று நேரத்திற்கு அங்கு இல்லாமல் இருந்தது மாமல்லர் கண்கொட்டாமல் சிவகாமியின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார் சிவகாமி சிறிது நேரம் தரையை பார்ப்பார் சிறிது நேரம் வெள்ளத்தையும் வானத்தையும் பார்ப்பார் இடையிடையே மாமல்லரின் முகத்தாமரையிலும் அவளுடைய இரு விழிகளாகிய கருவண்டுகள் ஒரு கணம் மொய்த்துவிட்டு விரைவாக அந்த இடத்திலிருந்து அகந்து சென்றன புயலுக்கு முன்னால் ஏற்படும் அசாதாரண அமைதியை போன்ற இந்த மௌனத்தைக் கண்டு சுகரிஷியம் கூட வாய் திறக்காமல் சிவகாமியின் முகத்தையும் மாமல்லரின் முகத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார் கடைசியில் பொறுமை இழந்தவராய் இந்த வாய்மூடி மௌனிகளுடன் நமக்கென்ன சகவாசம் என்று சொல்கிறதை போல் இறகுகளை சடச்சிடவென்று அடித்துக்கொண்டு அங்கிருந்து பறந்து சென்றார் கிளை அங்கிருந்து அகன்றதும் மாமல்லரும் மௌனத்தை கலைத்தார் சிவகாமி என்ன சிந்தனை செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் சிவகாமி மாமல்லரின் முகத்தை ஏறிட்டு நோக்கி சற்று முன்னால் தண்ணீரில் மூழ்கினேனே அப்படியே திரும்பி கரையேறாமல் வெள்ளத்தோடு போயிருக்கக்கூடாதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றாள் அப்படியென்றால் நான் உன்னை தேடிக்கொண்டு வந்ததே தவறு என்று ஏற்படுகிறது ஆனால் இப்பொழுது கூட ஒன்று மோசம் போய்விடவில்லையே பெருவெள்ளம் இங்கிருந்து வெகு சமீபத்தில் தானே ஓடுகிறது என்றார் மாமல்லர் உண்மைதான் வெள்ளம் வெகு சமீபத்தில் ஓடுகிறது ஆனால் தானாக வெள்ளத்தில் விழுந்து சாவதற்கு மனம் வருகிறதா அதுவும் நீங்கள் அருகில் இருக்கையில் என்று சிவகாமி கூறியபொழுது அவளுடைய கண்களில் கண்ணீர் தழும்பிற்று என்ன இது ஏதாவது சந்தோஷமாக பேசலாம் என்று பார்த்தால் நீ இப்படி ஆரம்பித்து விட்டாயே என்றார் மாமல்லர் பிரபு இன்றைய தினத்தைப் போல் நான் என்றைக்கும் ஆனந்தமாக இருந்ததில்லை அதனால்தான் இன்றைக்கே என் வாழ்நாளும் முடிந்திருக்க கூடாதா என்று தோன்றுகிறது அழகாக இருக்கிறது நீ ஆனந்தம் கொண்டாடும் விதம் என்றார் நரசிம்மவர்மர் சென்ற ஒரு வருஷ காலமாக நான் அனுபவித்த துன்பத்தையும் வேதனையையும் அறிந்தால் இப்படி தாங்கள் சொல்ல மாட்டீர்கள் என்றால் சிவகாமி துன்பமா உனக்கென்ன துன்பம் இருந்தது ஏதாவது உடம்பு அசௌகரியமா ஏன் எனக்கு சொல்லி அனுப்பவில்லை உடம்புக்கு ஒன்றுமில்லை பிரபு உடம்பு மூன்று வேலையும் சாப்பிட்டு கொண்டு ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு சௌக்கியமாகத்தான் இருந்தது எல்லா துன்பத்தையும் வேதனையையும் உள்ளந்தானே அனுபவித்தது என்ன துன்பமும் வேதனையும் உனக்கு ஏன் வர வேண்டும் யாராவது உன்னை உபதிரவப்படுத்தினார்களா என்ன உன் தந்தை ஆயனர் அதை தடுக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தார் சிவகாமி எதை குறிப்பிட்ட இவ்விதமெல்லாம் பேசுகிறாள் என்பது பல்லவகுமாரருக்கு தெரிந்துதான் இருந்தது இருந்தாலும் அவள் வாயாலேயே சொல்லி கேட்பதற்காகத்தான் அவ்விதம் புரிந்து கொள்ளாதவரை போல பேசி வந்தார் அதற்கு சிவகாமி ஒருவராலும் எனக்கு ஒரு உபத்திரவமும் ஏற்படவில்லை காட்டிலே வளர்ந்த பேதை பெண்ணாகிய எனக்கு பேசத் தெரியவில்லை பிரபு என் மனவேதனைக்கெல்லாம் காரணம் தங்களை மறுக்க முடியாமைதான் என்று கூறி கண்களிலிருந்து கலகலவென்று கண்ணீரை வடித்தாள் மாமல்லர் ஆர்வம் பொங்கிய கண்களால் அவளை பார்த்து இவ்வளவுதானே சிவகாமி அதற்காக இப்போது ஏன் கண்ணீர் விட வேண்டும் நானும் தான் உன்னுடைய நினைவினால் எவ்வளவோ வேதனைகளை அனுபவித்தேன் என்னுடைய ஓலைகளையெல்லாம் நீ படிக்கவில்லையா தாங்கள் எழுதியிருந்த ஒவ்வொரு எழுத்தையும் மனப்பாடம் செய்திருக்கிறேன் பிரபு ஒவ்வொரு ஓலையையும் நூறு தடவை ரதிக்கு படித்து காட்டியிருக்கிறேன் ஓலையை படிக்கும்போது சந்தோஷமாக இருக்கும் பிறகு அவ்வளவுக்கு அவ்வளவு வேதனை அதிகமாகும் தங்கள் பேரில் கோபம் கோவமாய் வரும் சிவகாமி உனக்கு என் பேரில் கோபித்துக்கொள்ளும் கொள்ளும் சௌகரியமாவது இருந்தது எனக்கு அது கூட இல்லையே யாருடைய துன்பம் அதிகம் என்று சொல் என் பெயரில் தாங்கள் கோபித்துக் கொள்ளவில்லையா அப்படியென்றால் புத்த விகாரத்தின் வாசலில் என்னை பார்த்துவிட்டு ஒரு கண நேரம் கூட தாமதிக்காமல் போனீர்களே ஏன் என் பேரில் இருந்த அன்பினாலேயா ஆம் சிவகாமி நான் வரும் வரையில் அரண்ய வீட்டிலேயே இருக்கும்படி சொல்லியிருந்தும் நீங்கள் கிளம்பி வந்துவிட்டீர்களே என்று எனக்கு சிறிது கோபமாகத்தான் இருந்தது ஆனால் அன்று இரவே புயலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் நான் வரவில்லையா எவ்வளவு முக்கியமான காரியங்களை விட்டுவிட்டு வந்தேன் இப்பொழுது கூட அங்கே என்ன நடந்திருக்கிறதோ என்னவோ அதையெல்லாம் மறந்துவிட்டு உன்னுடைய பொன்முகத்தில் ஒரு புன்சிரிப்புக்காக காத்து கொண்டிருக்கிறேன் நீயோ கண்ணீர் விட்டு என்னை கலங்கடிக்கிறாய் என்றார் மாமல்லர் எல்லாம் உங்களால் ஏற்பட்ட மாறுதல்தான் இரண்டு மூன்று வருஷத்துக்கு முன்னால் ஓயாமல் சிரிப்பும் சந்தோஷமுமாக இருந்தேன் காட்டில் எதேச்சியாகத் தெரியும் மானை போல் துள்ளி விளையாடி கொண்டிருந்தேன் என் தந்தை கூட என்னை அடிக்கடி இப்படி சிரிக்காதே சிவகாமி பாஞ்சாலி சிரித்துதான் பாரத போர் வந்தது பெண்கள் அதிகமாக சிரிக்கக்கூடாது என்று எச்சரிப்பதுண்டு அந்த சிரிப்பும் குதூகலமும் இப்பொழுது எங்கோ போய்விட்டது நினைத்தால் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது சிவகாமி நீ சிரிப்பும் சந்தோஷமுமாக இருந்த காலத்தை பற்றி பேசு உன் குழந்தை பிராயத்தை பற்றி சொல் அந்த நாட்களை பற்றி கேட்க வேண்டும் என்று எனக்கு ஆவலாக இருக்கிறது என்றார் நரசிம்மவர்மர் மேலும் அவர் வற்புறுத்தி கேட்டதன் பேரில் சிவகாமி சொல்ல தொடங்கினார் நான் சின்னஞ்சிறு பெண்ணாக இருந்தபொழுது என் தந்தையின் செல்வக் கண்மணியாக வளர்ந்து வந்தேன் அரண்யம் சூழ்ந்த சிற்ப அரண்மனையில் நான் ராணியாக இருந்து தனி அரசை செலுத்தினேன் என் தந்தையிடம் சிற்ப வேலை கற்றுக்கொண்ட சீடர்கள் என்னிடம் பயபக்தி கொண்ட பிரஜைகளாக இருந்தார்கள் கண்ணிமையை அசைத்தால் போதும் அவ்வளோ பேரும் விரைந்தோடி வந்து என்ன பணி என்று கேட்பார்கள் அப்பொழுதெல்லாம் எனக்கும் கவலை என்பதே இல்லை துன்பம் என்பதையே நான் அறிந்ததில்லை உலகத்தில் எதை பார்த்தாலும் எனக்கு வியப்பும் மகிழ்ச்சியுமாக இருக்கும் காலையில் எழுந்ததும் தகதகவென்று வென்று பிரகாசித்துக்கொண்டு உதயமாகும் தங்கச்சூரியனைக் கண்டு ஆனந்திப்பேன் மாமரங்களில் தலைத்திருக்கும் இளஞ்சிவப்பு நிற தளிர்களைக் கண்டு களிப்படைவேன் மரம் செடி கொடிகளில் புஷ்பிக்கும் விதவிதமான வர்ண மலர்கள் எனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சியை அளிக்கும் செடி கொடிகளுக்கு மத்தியில் ஆடிக்கொண்டே பறக்கும் பட்டுப்பூச்சிகளை ஓடி பிடிக்க முயல்வேன் அவை என் கையில் அகப்படாமல் தப்பி கொள்ளும் பொழுது கலீர் என்று சிரிப்பேன் மது உண்ட வண்டுகளின் ரீங்காரத்தை கேட்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஆனந்த போதே உண்டாகும் காட்டு பறவைகள் இசைக்கும் கீதத்தை கேட்டு பரவசம் அடைவேன் இரவிலே அகண்ட வானத்திலே மின்னும் நட்சத்திரங்கள் எல்லாம் தங்களுடன் வந்து சேரும்படி என்னை கண்சுமிட்டி அழைப்பதை போல் தோன்றும் அவற்றின் அழைப்புக்கு இணங்கி நானும் மனோரதத்தில் ஏறி உயர உயர பறந்து செல்வேன் சில சமயம் சந்திரனை பார்த்தால் எனக்கு அன்ன போல் இருக்கும் அதன் மேல் ஏறிக்கொண்டு நட்சத்திரங்களுக்கிடையே வட்டமிட்டு கொண்டிருப்பேன் சில சமயம் நிலா மதியானது ஒரு அழகிய சிறு தூணியைப் போல் எனக்கு தோன்றும் அதன் மேல் ஏறிக்கொண்டு வானமாகிய நீலக்கடலில் மிதந்து வருவேன் வழியிலே தென்படும் நட்சத்திர சுடர் எல்லாம் கை நிறைய அள்ளி மடியில் சேர்த்து கட்டிக்கொள்வேன் இப்படி குதூகலமாக காலம் போய்கொண்டே இருக்கையில் என் தந்தை எனக்கு நாட்டியக்கலையை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார் அது முதல் எனக்கு நடனக்கலை பைத்தியமும் பிடித்துவிட்டது சதாசர்வகாலமும் காலமும் நாட்டியமாடிய வண்ணமாகவே இருந்தேன் காட்டுக்குள் விளையாடப் போனால் ஆடிக்கொண்டே போவேன் தாமரை குளத்தில் குளிக்கப் போனால் என் கால்கள் ஜதி போட்டுக்கொண்டே போகும் அந்த நாளில் பூமியும் வானமும் ஒரு பெரிய நடன அரங்கமாக எனக்கு காட்சி தந்தன தடாகத்தில் தாமரைகள் தென்றல் காற்றில் அசைந்தாடும் பொழுது அவை ஆனந்த நடனமாடுவதாகவே எனக்கு தோன்றும் வான அரங்கத்தில் விண்மீன்கள் விதவிதமான ஜதிபேதங்களோடு நடனம் புரிந்து கொண்டு திரும்ப திரும்ப சுழன்று வருவதாக தோன்றும் இப்படி ஆனந்த வெள்ளத்தில் மிதந்த வண்ணமாக என் வாழ்க்கை நடந்து கொண்டிருந்த காலத்திலேதான் தாங்கள் ஒரு நாள் தங்கள் தந்தையாரோடு எங்கள் அரண்ய வீட்டுக்கு வந்தீர்கள் என்று கூறி சிவகாமி கதையை நிறுத்தினாள்